ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மகா சிவராத்திரி நடக்க இருக்கு. அந்த சிவராத்திரி அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே சிம்மராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் ஆளக்கூடிய சிம்மம் ராசியினர். மேலும் அவரை போலவே தலைமைத்துவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தாங்கள் சொல் செயலில் பிரகாசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு கூட்டத்திலுமே தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் கோபம்தான் இவர்களிடம் பலவீனம் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களின் பேச்சு கோபத்தை கட்டுப்படுத்தினால் உறவு வலுப்படும். மேலும் இவர்கள் தினமும் சூரிய நமஸ்காரம் செய்ய ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நவ கிரகங்களில் தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் சிம்மம். காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக இந்த சிம்ம ராசி இருந்துட்டு வருது. மேலும் நெருப்பு ராசியை சேர்ந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. மேலும் இது இவர்களின் சிந்தனை மற்றும் செயலில் பிரதிபலிக்கும். மிகவும் தைரியமும் உற்சாகமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. போட்டியிலும் சரி பணியிடத்திலும் சரி எப்பொழுதுமே முதலிடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு அணியை வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் தலை மற்றும் நெற்றி உயரம் பெரிதாக இருக்கும். அதிக பிடிவாத குணம் உடையவங்களாக இருப்பாங்க. மேலும் சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே தங்களின் நேரத்தை வீணாக்கவே மாட்டாங்க. அதே போல் அணியையும் சிறப்பாக வழி நடத்துவாங்க. அதிக அளவில் பயணம் செல்ல விருப்பம் உடையவங்களாக இருப்பாங்க. ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட இருந்தாலுமே நண்பர்களோடு நட்பாக பழகுதல், ஏழைகளுக்கு உதவுதல், தாராள மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க.
மேலும் சிம்ம ராசியில சேர்ந்தவங்க குடும்பத்தின் பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவதோடு மட்டுமில்லாமல் பணியிலும் சிறப்பாக செயல்படுவாங்க. மேலும் இவங்க அன்பானவர்களாக இருந்தாலுமே அடிக்கடி இவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். இவர்களின் பேச்சில் கொஞ்சம் கூட கட்டுப்பாடு இருக்காது. இவர்கள் நிதானம் இல்லாமல் இருக்கும்போது பலமுறை யோசித்து பேசுவது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு உற்சாகம் நிறைந்ததாக இருக்கக்கூடும். தங்களுடைய வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. அவர்களுக்காக அர்ப்பணிப்போடு உழைப்பாங்க. சமூகத்தில் தங்களின் செல்வாக்கு தக்க வைத்துக்கொள்ள தங்களால் முடிந்த அனைத்து விஷயங்களையும் செய்வாங்க. மேலும் குழந்தைகளிடம் அன்பும் உணர்ச்சி வசப்பூர்வமான உறவையும் கொண்டிருப்பாங்க. அதே போல் சிம்மராசியை சேர்ந்தவர்கள் சிறந்த தலைவராகவும் மேல் அதிகாரிகளாகவும் இருக்க நினைப்பாங்க. இவர்களிடம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் அதிக ஆசை இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்த நினைப்பாங்க. அதில் சிறப்பான வெற்றியும் பெறுவாங்க. ஒரே இடத்துல இல்லாமல் வெளியிடத்திலும் சென்று வெற்றி பெற நினைக்கக்கூடிய ஒரு நபர்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு அதாவது இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மகா சிவராத்திரிக்கு பிறகு சில பல நற்பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்ம ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 5/2/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 11/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. மேலும் 12/2/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 21/2/2025 அன்று லாபஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. மேலும் 26/2/2025 அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால உங்களுக்கு மகா சிவராத்திரிக்கு பிறகு என்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உயர்மட்டத்தில் உள்ள மனிதர்களிடம் தொடர்பு வைத்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்தில் புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் சப்தமஸ்தானத்திற்கு மாற போறாரு. இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சுப செலவுகள் அதிகரிக்கும், பயணம் மூலமாக வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும், புதிய நட்புகள் கிடைப்பாங்க, எடுத்த காரியங்கள் கைகூடும், அடுத்தவர்கள் செயலுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பணம் கொடுக்கல் வாங்குதல்ல ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும்.
அதே போல் தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்தாலுமே அது அவருக்கு சம வீடாக சொல்லப்படுது. இதனால் உங்களுக்கு வந்து அதாவது தொழில் மற்றும் வியாபாரம் சுமாராக தான் உங்களுக்கு நடக்கும். கடன் எதிர்பார்த்தபடி கிடைக்காது. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே செலவு அப்படிங்கிறது அதிகபட்சமாக உங்களுக்கு இருக்கக்கூடும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அதிக உழைக்க வேண்டிய நிலை வரும். எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலைகள் மாறப்போகுது. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருப்பவர் இருந்து வந்த மனக்கவலைகள் அனைத்தும் விலக போகுது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். அதனால பார்த்து கவனமாக இருங்க. பிள்ளைகளோடு சகஜமாக பேசி வருவது நல்லது. அவர்கள் நலனில் அக்கறையும் காட்டுவீங்க. உறவினர்கள் நண்பர்களின் ஆதரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே சிறப்பான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படக்கூடும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டி இருக்கும். உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. புதிய முயற்சிகளை இப்போதைக்கு தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மன துயரம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். மேலும் ஒதுங்கி சென்றாலுமே வழியை வந்து சிலர் சண்டை போடலாம். அதனால் கவனமாக இருங்க. அதே போல் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவங்க குறிக்கோள் இன்றி வேலை செய்ய வேண்டிய நிலை வரும். உத்தியோக தொடர்பான இடமாற்றங்கள் உண்டாகும். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. மேலும் பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தாரிடம் பக்குவமாக நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். மேலும் உறவினர்கள் நண்பர்கள் வருகை இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக கடைபிடிப்பதன் மூலமாக எல்லாவற்றிலுமே அனுகூலமான விஷயத்தை பெற முடியும். மேலும் டென்ஷன் குறைந்து நல்ல விதமாக காணப்படுவீங்க. அதே போல் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிலுமே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. போட்டி பொறாமை அகலும். எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்கும். எதிலுமே சாதகமான பலன் கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக நன்மதிப்பையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் சிவனை வில்வ அர்ச்சனை செய்து வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும், மனக்குழப்பங்கள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் குறையும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் 2, 3. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 23, 24 அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்குமே மகா சிவராத்திரிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல விஷயங்கள்லாம் மாறப்போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.